வணக்கம். எழுத்தாளர் நாஞ்சில் நாடன் அவர்கள் எழுதிய தவசி என்னும் சிறுகதையை வாசிப்பவர் பிரபாகரன். அவளுக்கு வயது நிர்ணயம் செய்ய முடியாத தோற்றம். 30ம் சொல்லலாம், 35ம் சொல்லலாம், 40ம் சொல்லலாம். ஆள் ரொம்ப கட்டை. 4-4.5 அடி உயரம் கூட இருக்க மாட்டாள். எந்த நிறத்தையும் சொந்தம் கொண்டாட முடியாத ஒரு பழைய கண்டாங்கி. யாருக்கோ தைத்து இறுகி போன அல்லது யாரோ போட்டு கிழித்த ஜெம்பர் சம்பந்தமில்லாத நிறத்தில். அது தோள்பட்டையிலிருந்து கீழே வழுகிவிடாமல் இருக்க இரண்டு பக்கமும் ஊக்கால் கொழுவி இருக்கும். மார் உள்ளே தொலதொலத்து கிடக்கும். சற்றும் கவர்ச்சியின் சாயை அடிக்காத உடல் அமைப்பு. மேல்வரிசை பற்கள் முரண்பாடான கோணத்தில் இருக்கும். என்ன முயற்சி செய்தாலும் வாயை மூடவே முடியாது. கதவோ திரையோதான் போட வேண்டியதிருக்கும். ஆறு அடித்து புரண்டு ஓடினாலும் விசாலத்துக்கு குளியல் 8 நாட்களுக்கு ஒரு முறைதான். குளித்தால் மாற்றி உடுக்க வேறு கண்டாங்கியும் கிடையாது. நல்ல வெயில் கதிக்க அடிக்கும் உச்சி பொழுதில் குளித்தாலே கண்டாங்கி சட்டென்று காயும். குளிக்கும் அன்றும் தலையில் எண்ணெய் பிறப்பு காண்பது அபூர்வம். ஆவாரம் கொழுந்தை பறித்து வந்து வரிக்கல்லில் உரசி கசக்கி அதன் சாறும் நுரையும் பச்சையாய் கொழுப்பாய் வடிய ஆரம்பிக்கும் போது வலித்து கூந்தலில் புரட்டி கழுவுவதுதான். கூந்தல்தான் அப்படி என்ன ஆடு சதை வரை அடிக்கும் அருணகிரி சீயக்காய் பொடி விளம்பர கூந்தலா? சிறியதோர் பங்கொண்டை போடுவதற்கு காணும். குளிக்கும் அன்று ஒரு முந்தியை நெஞ்சு கட்டி மறுமுந்தியை ஆலமரத்து விழுதில் கட்டி உலர்த்துவாள். பிறகு மறுமுந்தி காற்றாடும். அது என்ன பிறவி என்று தெரியவில்லை. யார் என்ன வேலை சொன்னாலும் விசாலம் செய்து கொடுப்பாள். விசாலம் தெற்கு தெருவிலே கொழும்பு பிள்ளை பாட்டா கடையிலே போய் 2 கூடு தேயிலை வாங்கிட்டு வா என்றால் போவாள். ஏட்டி வீட்டில் ஒரு சொட்டு தண்ணி இல்லை பார்த்துக்கோ, அந்த சவம் பார்வதியை இன்னும் காணவும் இல்லை, எட்டி போய் 2 குடம் தண்ணி கோரிட்டு என்றால் செய்வாள். விசாலம் சிவஞானத்துக்கு கடையிலே போய் ஒரு தேயிலையும் 2 வடையும் வாங்கிட்டு வாயேன். இன்னா வாலி போதும், கெட்டு போய் வீட்டு நடையில வந்து நிற்காத என்ன, புறவாசலோட வா, திண்ணையில பாட்டா படுத்து கிடக்காரு, பார்த்தா எமத்து தான் என்றால் கேட்பாள். இதற்கெல்லாம் கூலியாக கிடைப்பது உப்பு போட்ட பழஞ்சி தண்ணியும் நார்த்தங்காய் துண்டும் 2 காய்ந்த தோசை 5 காசு.
விசாலத்தின் வீட்டில் இரவுதான் வடியல். உலக்கு அரிசி பொங்கி ஒரு குழம்போ கறியோ வைத்து வலித்து தின்றுவிட்டு படுப்பதுதான் வழமை. பகல் முச்சூடும் ஏதாம் வேலை உண்டா என்று வீடு வீடாக அலைவதற்குத்தான் பொழுது சரியாக இருக்கும். ரைஸ் மில்லில் கொண்டு 5 மரக்கால் புழுங்கல் குத்தி கொடுத்தால் நாலனா, அதை தவிடும் உமியும் போக புடைத்து கொடுத்தால் உழக்கு குருணை. பங்குனி சித்திரையில் உளுந்து நெற்று எடுக்க போனால் 8க்கு 1 6க்கு 1 என கூலி. புன்னைக்காயடி சீசனில் புன்னைக்காய் பொறுக்க போனால் 6 அணா சம்பளமும் மத்தியானம் கொதிக்க கொதிக்க உளுந்தங்கஞ்சியும் கிடைக்கும். நடவுக்களை பறிக்க போனால் 1 ரூபாய் சம்பளம். விதைப்புக்களை பறிக்க விசாலத்தை யாரும் கூப்பிடுவது கிடையாது, பயிருக்கும் களைக்கும் பேதம் தெரியாது என்று. சீசனை பொறுத்து செய்கிற சுய தொழில்களும் உண்டு. அறுப்பு காலத்தில் கதிர் பொறுக்குவது, பொடி உழவு காலத்தில் குழைக்கம்பு, வேம்பு பழுத்தால் வேப்பமுத்து, சுள்ளி பொறுக்குவது, சருகு அரிப்பது, கொடுப்பை கீரை பறிப்பது. யார் வீட்டுக்கு போனாலும் விசாலத்துக்கு என்று ஒரு வேலை இருக்கும். வாரியலை எடுத்து வீட்டை தூத்து ஒதுக்குவாள். காயப்போட்டிருக்கும் நெல்லை கிண்டி கொடுப்பாள். கீரையை ஆய்ந்து கொடுப்பாள். மீனை கழுவி கொடுப்பாள். 2 நாள் பட்டினி என்றாலும் யாரிடமும் போய் கேட்க மாட்டாள். யாராவது கூப்பிட்டு சோறு வடித்த கஞ்சி தண்ணி கொடுத்தால் உண்டு. விசாலத்தின் அம்மை இருந்தபோது வயிற்றுக்கு அவ்வளவு வாட்டம் கிடையாது. காலையில் இட்லி வியாபாரம், மாலையில் வடை, பஜ்ஜி, அப்பம். அம்மா ஒரு பக்கம், மகள் ஒரு பக்கம் விற்கப் போவார்கள். சில சமயம் முதுகிலும் நெஞ்சிலும் மாறி மாறி அறைவதும் குத்துவதும் இருவருமாக ஒப்பாரி வைப்பதும் கேட்கும். சில சமயம் வழியெங்கும் தெருவெங்கும் மகளை கண்முன் கற்பித்து கொண்டு முன்னிலைப்படுத்தி பேசுவது கேட்கும். 40 இட்லி எண்ணி கொடுத்தா 1 10 பைசான்னு வித்து 4 ரூபா கணக்காக்கி கொண்டாட தெரியாதா? சோறு திங்கியா பீய திங்கியா கேட்கேன். இல்லை தெரியாமத்தான் கேட்கேன். 7 தொழில ஒரு தொழிலையாவது உணர்வு இருந்தா உனக்கு தெரியும். சவம் உணர்கட்ட செம்மத்தை என்ன செய்ய என்று நீண்டு கொண்டே போகும். அவள் மனத்துக்குள் பேசுவதை தொலைத்து விட்டவள் என தோன்றும். விசாலத்திடம் யாருக்கும் விளையாடத் தோன்றாது. அந்த சோகம் தங்கிய முகத்தை பார்க்கவே ஆகாது ஆண்களுக்கு. பெண்கள் சவம் மூதேவி என்று திட்டினாலும் கூட வேலை செய்வாள் என்பதற்காக ஒன்றும் கண்டுகொள்வதில்லை. பெரும்பாலான பெண்களுக்கு அவள் மீது ஒரு எரிச்சல், இளக்காரம், இரக்கம் எல்லாம். 24 வயதாகியும் விசாலம் சமையவில்லை. அது ஒன்றும் அவள் அம்மாவுக்கு பெரிய பிரச்சனையாக இல்லை. 26வது வயதில் அவள் சமைந்த போது பல பேருக்கு அதை நம்பக்கூட முடியவில்லை. சும்மா யாரோ சேலைக்கு சாயம் பிடிக்கிறதுக்கு வெடி இலக்கி விட்டுருக்காங்க.
சவம் தொடையில பரு என்னமா வந்து உடஞ்சிருக்கும் என்று பேசிக்கொண்டார்கள். ஆனால் விசாலத்தின் உடலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டன. தட்டையாக ஆணின் நெஞ்சு போல் இருந்த மார்பு புன்னைக்காய் அளவில் திரண்டது. விசாலம் உடுத்த கண்டாங்கியும் ஜம்பரும் அதை பெரிய வித்தியாசமாய் காட்டவில்லை. என்றாலும் விசாலத்தின் அம்மாவின் கெடுபிடிகள் அதிகமாகிவிட்டன. தாயின் நியாயமான பயங்கள். மிகுந்த சிரமப்பட்டு 28வது வயதில் விசாலத்துக்கு கல்யாணம் நடந்தது. பக்கத்து ஊரில் கைலாசம் கைலாசம் என்று ஒரு ஆள் சமையல் உதவியாளனாக போவான். 40 பேசும் உடல், தாரை பிசைந்து புண்ணக்கெண்ணை ஊற்றி குழைத்து இருட்டை பொடி பெய்து தூவிய நிறம், ஆள் வாட்ட சாட்டம், வாழைக்காய் கரை, மஞ்சள் பொடி, புகைக்கரி எல்லாம் படிந்த வேட்டியும் தலைமுண்டும். முருகன் கை வேல் போல திருவளை குத்தியோ இரும்பு சட்டுவமோ எப்போதும் தோள் மீது சாத்தப்பட்டிருக்கும். வைப்புக்கார அப்பு ஐயருக்கு மெயினான ஆள் கைலாசம். பெரிய அண்டாவை தூக்கி கிடார அடுப்பில் எரிய வேண்டுமா? சாதம் வெந்த செம்பை அடுப்பிலிருந்து இறக்க வேண்டுமா? கைலாசத்தை கூப்பிடு. அர்ஜென்டா 4 குடம் தண்ணி எடுக்கணுமா? கைலாசம் கையில் குடத்தை கொடு. நுணுக்கமான காரியங்களில் அவனுக்கு அவ்வளவு நோட்டம் இல்லையே தவிர சுற்று காரியங்களில் தேர்ச்சி உண்டு. முன்னிரவில் கிச்சடிக்கு தடியன்காயோ பச்சடிக்கு மாங்காயோ அறிய கைலாசம். திருவிய தேங்காயை பாலுக்கு சதைத்து எடுக்க கைலாசம். பயறு பிரதமன் அடியில் பிடித்து விடாமல் கிளறிக்கொண்டே இருக்க கைலாசம். 10 மரக்கால் அரிசி இட்லி மாவை அவித்து எடுக்க கைலாசம். 2000 பப்படம் பொறிக்க கைலாசம். வேலையைப் போலவே சாப்பாடும். நேரத்துக்கு ஒரு குத்துப்போனி அவன் சாப்பிடுவதை யாரும் பார்த்தால் பொறாமைப்படுவார்களே தவிர வயிற்றெரிச்சல் படுவது கிடையாது. ரொம்ப பாயாசம் மிஞ்சி போனால் கைலாசத்துக்கு முன்னால் குத்துப்போனியை வைத்து ஒரு அகப்பை மிளகாய் பச்சடியும் வைத்து விட்டால் கவலை விட்டது. மற்றெந்த வேலையும் அவனுக்கு தெரியாது. சமையல் வேலை வருஷம் 365 நாளும் வந்து கொண்டேயா இருக்கும். ஏதோ மாதம் 2 கல்யாணம், ஒரு சடங்கு, ஒரு இழவு அடியந்தரம் என்று இருந்தாலே அதிகம். சில மாதங்கள் மிகவும் வறண்டு போகும். ஆடி மார்கழியானால் சொல்லவே வேண்டாம். வேலையில்லாத நாட்களில் அழகம்மன் கோயில் முகப்பில் கைலாசம் கண் வளர்வான். யாராவது வந்து வண்டியிலிருந்து விறகு பாரம் இறக்கவோ நெல் மூட்டை இறக்கவோ கூப்பிட்டால் போவான். பீடி குடிப்பதும் கல்யாண வீட்டில் வெற்றிலை போடுவதும் தவிர அவனுக்கு வேறு எந்த பழக்கமும் கிடையாது. ஒரு சின்ன ஓட்டு வீடு உண்டு. அதை திறப்பதோ பொங்கி தின்பதோ அவன் சுதந்திரம்.
சுற்று வட்டாரத்தில் கைலாசத்தை தெரியாதவர்கள் இல்லை. எல்லோரும் அவனிடம் கேட்கும் கேள்வி நிரந்தரமாக கல்யாணம் எப்பம்டே. எப்படியோ கைலாசத்துக்கும் விசாலத்துக்கும் கல்யாணமாகியது. அன்று பெரியதோர் கோலாகலம். கைலாசம் உடுப்பு போட்டு அன்றுதான் எல்லோரும் பார்த்தார்கள். சரிகை வேட்டியும் சந்தனக்கலர் சட்டையும் அவனுக்கு ரொம்ப அம்சமாக இருந்தது. விசாலம் சின்னாளப்பட்டி சேலை, திருப்பன் வைத்து பின்னிய சடை, சடை நிறைய செவந்திப்பூ கொழுந்து என அம்மன் கோயிலில் வைத்து தாலி கட்டி ஆளுக்கொரு தம்ளர் அரிசி பாயாசம். கல்யாணம் ஆன அன்றே கைலாசம் கூட்டிக் கொண்டு போய்விட்டான். அவன் சமையலுக்கு போகும்போது விசாலம் இங்கு தென்படுவாள். கதை கொஞ்சம் இப்படி போயிற்று. கைலாசத்துக்கு கல்யாண வாழ்க்கையில் அலுப்பு தட்டியதும் மறுபடியும் அழகம்மன் கோயில் படிப்புறையில் உறங்கலானான். இருந்தால் கஞ்சியோ சோறோ பொங்கி வைத்துவிட்டு விசாலம் அவனை எழுப்ப வருவாள். இன்னாருங்கோ எந்திரிங்கோ, இன்னாருங்கோ எந்திரிங்கோ. இதற்கெல்லாம் தெளிவது இல்லை கைலாசத்தின் உறக்கம். அந்த பக்கம் வரும் ஆட்கள் மேல் துண்டை மடக்கி படார் படார் என்று இரண்டு வீச்சு வீசினால் திருதிருத்து எழுந்திருப்பான். தொடர்ந்து சாப்பிட ஒன்றும் இல்லாமல் போகும்போது விசாலம் என்ன செய்வாள்? பழகிய ஊரானால் வேறு கதை. இங்கு அப்படி யாரை தெரியும்? ராத்திரி ஒன்றில் மாப்பிள்ளைக்கும் பெண்டாட்டிக்கும் சரியான சண்டை. கைலாசத்தின் அறைக்கு விசாலம் பிளப்பாளா? அடுத்த நாள் காலை ஒரு உடைந்த பல்லோடும் வீங்கிய கண்களோடும் சொந்த ஊருக்கு வந்தாள். சண்டையும் சமாதானமுமாய் 2 முறை நடந்தது. விசாலம் சூளுற்று ஒரு பெண்ணை பெற்றதும் அம்மா காலாவதியானாள். பிள்ளை பெற்று பிள்ளைக்கும் 1.5 வயது ஆகிவிட்டது. மாப்பிள்ளை வீட்டுக்கு மறுபடி அவள் போகவில்லை. கைலாசம் அந்த திசையிலேயே தலை வைத்து படுக்கவில்லை. எப்போதாவது கைலாசம் அந்த பாதையில் நடந்து போகும்போது விசாலம் கண்டுவிட்டால் இன்னாருங்கோ இன்னாருங்கோ என்று கூப்பிடுவாள். சில சமயம் நின்று முந்தியில் இருப்பதை அவிழ்த்து கொடுத்து விட்டு போவான். சில சமயம் நடையை எட்டி போடுவான். விசாலத்தின் ஊருக்கு கைலாசம் சமையலுக்கு வந்தால் ஆள் தவறாமல் அவனிடம் வந்து சொல்லி போவார்கள், ஏ கைலாசம், உன்னை ராத்திரி அவ வர சொன்னான்ல. அதற்கும் அவனிடம் சிரிப்புத்தான். வேலையுள்ள நாட்களில் கூட இந்த பிள்ளையின் ஏதுவினால் விசாலத்தால் எதுவும் வேலைக்கு போக முடியவில்லை. எனவே ஆரம்பத்தில் அந்த வீட்டின் முன்னால் கையில் ஒரு அலுமினிய கிண்ணத்தோடும் இடுப்பில் பிள்ளையோடும் போய் நெடுநேரம் நின்றாள் விசாலம். அது ஒரு கம்பி அழி போட்ட மட்டுப்பா வீடு. வாசலிலிருந்து சத்தமாக கூப்பிட்டால்தான் அடுக்கலையில் இருப்பவருக்கு கேட்கும். பசித்திருக்கும் பிள்ளைக்கு சோறு கேட்க வந்திருப்பவள் சத்தம் போட்டு கேட்பாளா?
யாராவது தலை தட்டுப்படும் வரை நிற்பாள். ஆளரவம் குறைந்த நடுப்பகல் வேளைகளில் யாரும் அவ்வளவு எளிதில் தட்டுப்படுவதில்லை. வேலைக்காரர்கள் பார்த்தால் கூட விசாலம் நிற்கும் நோக்கம் தெரியுமாதலால் வீட்டு உடைமைக்காரி கண்ணில் படட்டும் தானாக என்று அணக்கம் காட்டாமல் இருந்து விடுவார்கள். வீட்டு சொந்தக்காரிக்கு விசாலம் வந்து நிற்கும் காரணத்தை ஒரு நாள் மட்டும்தான் கேட்டு அறிய வேண்டியது இருந்தது. அந்த அம்மாள் வீட்டை போலவே மனசும் கொட்டாரம் போல. அதுவும் கைப்பிள்ளைக்கா சோறு இல்லை என்பால் அதற்காக வீட்டு ஆண் பிள்ளைகள் சாப்பிடும் முன்னால் இவளுக்கு ஊற்றி விளம்பவும் முடியாது. விசாலம் கொஞ்ச நேரமும் காத்திருக்க வேண்டியது வரும். கிண்ணம் கொள்ளு மட்டும் சோறு போட்டு மேலே ஒரு குழம்போ கூட்டோ ஊற்றி கொடுப்பாள். இப்படி தினமும் 2-3 வீடுகளில் விசாலத்தின் தவம் நடந்து முடியும் போது பகல் சாய்ந்துவிடும். நன்றி. இந்த கதை கேரளத்தமிழ் இதழில் 1981 வெளியானது.